நடத்துவீங்களான்னு கேட்குறேன். இது சரி, இது சரின்னு சொல்றீங்களா சார்?
இல்லைங்க.
நீங்க இது வரைக்கும் ஒரே நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன், உள்ள பேசலாம் நம்ம.
இல்லைங்க, எதிர்பார்த்தீங்க
நீங்க சொல்லி ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டு இந்த மாதிரி மர்டர் ஆயிடுச்சு தம்பி, உன்கிட்ட தான் இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லை உன் ஏரியாவுக்கு வந்ததுதான் நீங்க கொடுங்க தம்பின்னு சொல்லி அவன் கொடுக்காம இருந்தான்னு சொன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். இது வரைக்கும் நாங்க காவல்துறையில அப்படி நடந்திருக்குமான்னு கேளுங்க. ஏதாவது ஒரு சிக்கல் ஒரு ஊர்ல நடக்கும்போது அந்த பிரச்சனைக்குரிய பையனை உடனே காவல்துறை தேடவங்களுமே இவன் தான் அந்த பிரச்சனைக்குரிய ஆளு அப்படின்னு புடிச்சிட்டு போகக்கூடிய ஆட்கள் நாங்க. நீங்க இந்த மாதிரி நைட்ல கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவனை ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட பேசுறீங்க, தலைவர் அவன் நம்பருக்கு வரணும்னு ஒருமையில பேசுறீங்க.
அந்த மைக்கை அப்படியே உள்ள கொடுத்தா அந்த மைக்கை வாங்கி அப்படியே விடுங்க கிட்ட.
சொல்றேன்.
கையில இருக்க மைக்கை விடு அப்படியே கிட்ட.
இந்த ரெக்கார்டு தான் சார் காட்டுது.
அவன் தான் கேட்க நல்லா பேசுறாங்க.
ஒரு நாள் பார்த்துட்டு நான் கொடுக்கல. நடந்ததுக்கு நான் சாரி கேட்டேன்.
தேராஜன் அதை பிடிச்சிங்க அப்படியே
இல்ல, உங்க ப்ரெஷர் ரிலாக்ஸ் ஆனோடனே நீங்க வந்து இப்ப இதை சொல்றீங்க, ரைட்டு, சாரி சொல்றீங்க, அதை விடுங்க.
சாரி
அதை அப்படியே.
நடந்துட்டது சரியான்னு மட்டும் சொல்லுங்க. சரி,
அவர் தான் சொல்லிட்டேன், நான் எதுக்கு சொல்லிட்டேன்.
எங்க குமார்?
எல்லாரும் போகாதீங்க.
எல்லாரும் எல்லாரும் வேணாம்.
எல்லாரும்.
உன் ஊர் தானே?
ஆமாண்ணே.
பேசியாச்சு, எல்லாரும் கவனிங்க, பேசிட்டோம். இது நம்ம மாநாடு நோக்கி நம்ம இலக்கை நோக்கி ஓடணும். இதுல காவல்துறையில சின்ன சின்ன இது மாதிரி, ஏன்னா சில அதிகாரிகளோட தவறான நடவடிக்கைனால இந்த மாதிரி நடந்துருது. இப்போ அவருமே வந்து தன்னோட தவறை உணர்ந்துக்கிட்டு மன்னிச்சுங்கன்னு பேசியிருக்காரு. தலைவர்கிட்டையும் பேசியிருக்காரு, குமார்ட்டையும் பேசியிருக்காரு, என்கிட்டையும் பேசியிருக்காரு. மன்னிப்பை தவிர மன்னிப்புக்கு மேலே வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான சமூகத்துல தான் நம்ம வந்திருக்கோம். மன்னிப்பு கேட்டால் ஒரு ஆள்கிட்ட போய் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அந்த மாதிரி கொண்டு போகிற சமூகம் நம்ம கிடையாது. அதனால் அதை உணர்ந்துக்கிட்டு நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நைட் நடந்தது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். யாருக்கிட்டையுமே பொறுப்பாளர் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், எந்த ஒரு குற்ற செயல் நடந்தாலுமே உடனடியாக அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டவங்களை நாம போலீஸ் தரப்புல வந்து கொடுத்துடணும். அதுதான் நல்லது. உண்மையிலே குமார்ட்ட இல்லை, போலீஸ் நடந்துக்கிட்டது தப்பு. அவன் குமார்ட்ட வந்து ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு குமார்ட்ட கான்டாக்ட்ல வந்து. ஆனால் அவன் வந்து இந்த பகுதிக்கு வந்தாங்கிறதுக்காக குமாரை கூட்டு போயிருக்காங்க. ஒரு மாவட்ட செயலாளர்னு பார்க்காம நைட்டில் எடுத்து வச்சதுக்கு தான் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க நம்ம வந்திருக்கோம். எப்படி ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்கள் இப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு, ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்கன்னா பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணணும் தான் இங்கே வந்தோம். மேற்கொண்டு எதுவும் பண்ண தேவையில்லை. அங்கேருந்து பேசியிருக்காங்க, அதிகாரிகளும் பேசியிருக்காங்க, அதை சம்மந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் சாருமே பேசியிருக்காங்க. சரிங்களா? வேற ஒன்றும் இல்லைல்ல, கலைஞ்சு போகலாம்ல?
வண்டி மட்டும்.